ஆன்மீகம்னா என்னன்னு நினைச்சுப்ப பார்த்தா உள்ளுக்குள்ள ஒரு வித அமைதியும் புரிதலும் கிடைக்கும். அந்த அமைதியை தேடித்தான் நம்ம எல்லாரும் கோயிலுக்கு போறோம், விரதம் இருக்கோம்னு நிறைய சடங்குகள் பண்றோம்.
ஆமா, ஆனா சில சமயங்கள்ல அந்த சடங்குகள் பின்னாடி இருக்கிற உண்மையான அர்த்தத்தை நம்ம மறந்துடுறோம்னு தோணும்.
சரியா சொன்னீங்க. உதாரணத்துக்கு ஐயப்பன் விரதம் எடுத்துக்கோங்க. ஐயப்பன் கோயில், மகர ஜோதி, மகர சங்கராந்தி இதெல்லாம் கேட்டா சட்டுன்னு நம்ம மனசுல வரும். ஆனா ஐயப்பனுக்கு அந்த பேர் எப்படி வந்ததுன்னு உங்களுக்கு தெரியுமா?
ம் எனக்கு தெரிஞ்சு பந்தள ராஜாவுக்கும் புலிப்பால் குடிச்சு வளர்ந்த மணிகண்டனுக்கும் இடையில ஏதோ ஒரு கதை இருக்குன்னு கேள்விப்பட்டிருக்கேன். அதுல ஏதாவது சொல்லுங்க.
சொல்றேன். ஆனா அதுக்கு முன்னாடி இன்னொரு சுவாரஸ்யமான விஷயம் சொல்றேன். ஐயப்பன் கோயில்ல நம்ம இப்போ வணங்குறது பரசுராமர் பிரதிஷ்டை செய்த தர்மசாஸ்தா வடிவம் இல்லைன்னு சொல்றாங்க.
அப்படின்னா கொஞ்சம் விளக்கமா சொல்லுங்க.
நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சது மாதிரி பரசுராமர் தான் முதல்ல சபரிமலையில தர்மசாஸ்தா கோயிலை எழுப்பி அங்க ஒரு விக்கிரகத்தை பிரதிஷ்டை செய்தாரு. ஆனா அதுல ஐயப்பன் சின் முத்திரை காட்டி யோக பட்டம் தரிச்சு அமர்ந்திருக்கிற மாதிரி இல்ல.
ஓ, அப்ப நம்ம இப்ப பார்க்கிற ஐயப்பன் வடிவம் எப்போ வந்தது? அது எப்படி சாத்தியம்?
அவதார நோக்கமான மகிஷி சம்ஹாரம் முடிஞ்ச பிறகு ஐயப்பன் சின் முத்திரை காட்டி யோக பட்டம் தரிச்சு தவத்தில் அமர்ந்தாரு. அந்த தவத்தோட நிறைவா பரசுராமர் பிரதிஷ்டை செய்த தர்மசாஸ்தா விக்கிரகத்துல ஐக்கியமாகிட்டாரு.
ஓஹோ, அப்படின்னா ஐயப்பன் தர்மசாஸ்தா வடிவத்துல ஐக்கியமானதுக்கு அப்புறம்தான் நம்ம இப்ப பார்க்கிற சின்முத்திர ஐயப்பன் விக்கிரகம் வந்ததுன்னு சொல்றீங்களா?
ஆமா, அதுக்கப்புறம் தான் சின்முத்திரை காட்டி யோக பட்டம் தரிச்சு அமர்ந்திருக்கிற ஐயப்பன் வடிவம் பிரதிஷ்டை செய்யப்பட்டதா சொல்றாங்க. அது மட்டும் இல்ல, ஐயப்பன் நாலு விதமான ஆசனங்கள்ல அமர்ந்து நாலு விதமான முத்திரைகளை காட்டுறாராம்.
நாலு விதமான முத்திரைகளா? எனக்கு தெரிஞ்சு சின்முத்திரை காட்டி யோக பட்டம் தரிச்சு அமர்ந்திருக்கிறது மட்டும்தான் தெரியும். இன்னும் மூன்று முத்திரைகள் என்னென்ன? நீங்க சொல்றத கேட்கும்போது ஐயப்பனை பத்தி நமக்கு தெரிஞ்சது எவ்வளவோ குறைவுன்னு தோணுது.
சரிதான். இப்போ நம்ம ஆரம்பத்துல கேட்ட கேள்விக்கு வருவோம். ஹரிஹர புத்திரனான மணிகண்டனுக்கு ஐயப்பன் என்ற பெயர் எப்படி வந்தது?
ஆமா, அத பத்தி சொல்லுங்க, ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கு.
பந்தள ராஜகுமாரனா வளர்ந்த மணிகண்டன் அவதார நோக்கம் முடிஞ்சதும் பந்தள ராஜனை விட்டு பிரிய வேண்டிய நேரம் வந்தது. அப்போ கலங்கி நின்ன தன்னோட வளர்ப்பு தந்தையான பந்தள ராஜா கிட்ட, நான் இனிமேல் காட்டுல தான் வாழ்வேன், என்னை பார்க்கணும்னு நினைச்சா கல்லும் முள்ளும் நிறைந்த காட்டு வழியா வரணும், வழி தெரியாம தவிக்க கூடாதுன்னு கருடன் உங்களுக்கு வழிகாட்டும் சொல்லிட்டு மணிகண்டன் விடைபெற்று போயிட்டாராம்.
ம். அப்புறம் அந்த காலத்துல காட்டுக்குள்ள போறதுன்னா சாதாரண விஷயம் கிடையாதே.
நீங்க சொல்றது சரிதான். தன்னோட மைந்தன் மணிகண்டனை பார்க்கும் போதெல்லாம் காடு மலைகளை கடந்து போக ரொம்ப கஷ்டப்படுவாராம் பந்தலராஜா. அப்போ ஐயனே அப்பனேன்னு கூப்பிடுவாராம். அந்த வார்த்தைகள் தான் காலப்போக்குல ஐயப்பன்னு மாறிடுச்சுன்னு சொல்றாங்க.
ரொம்ப சுவாரஸ்யமான தகவல்கள் இதெல்லாம். இன்னைக்கு ஐயப்பனை பத்தி நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கிட்ட மாதிரி ஒரு சந்தோஷம்.
ஆமா, சில சமயங்கள்ல நம்ம பக்கத்துல இருக்கிற விஷயங்களை பத்தி தெரிஞ்சுக்க நிறைய நேரம் எடுக்குது. நம்ம எல்லோரையும் காத்து ரட்சிக்கிற சக்தி அவருக்கு உண்டு. சுவாமியே சரணம் ஐயப்பா.